தனலட்சுமி அவென்யூவில் உங்கள் DreamHome ரெடி. உங்களுக்காக ஃபுல்லி ஃபர்னிஷ்ட், பிரீமியம் குவாலிட்டி மூன்று பெட்ரூம் கொண்ட வீடுகள் இப்போது ட்ரெண்டிங் பிரைஸில். கேட்டட் கம்யூனிட்டி, நூறு சதவீதம் வாஸ்து, prime location, hitech prime class கட்டுமான். உங்கள் வாழ்க்கை முறை உயர்வாக தனலட்சுமி அவென்யூ, ஆரணி டு செய்யாறு ரோடு, ஆரணி. டிடிசிபி அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள், டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனைகள். First class materials, no compromise in quality. குறைந்த விலையில் ஓன் house வாங்கலாம். இப்போது வாங்குங்கள். உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கையான இனிய இடம் உருவாக்குங்கள். நீங்கள் தேடும் பாதுகாப்பான, அமைதியான, நவீன வசதிகள் கொண்ட வீட்டு மனை இங்கே. ஆரணி இரும்பேடில் உள்ள தனலட்சுமி அவென்யூ ஒரு உயர்ந்த வாழ்க்கை தரத்தை வழங்குகிறது. Don't miss this. உங்கள் DreamHome I chart move ஆக வாங்க ரைட் now. Phone எட்டு சுழி ஏழு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு. வீடுகள் விரைவில் விற்கப்படுகின்றன. டுடே புக் பண்ணுங்க. உங்கள் கனவு வீடு இங்கு தனலட்சுமி அவென்யூவில் பிறக்கட்டும்.